ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே ஏன் ஜோதிடத்திலே சந்திரனுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது என்பதை பற்றி தான் காண உள்ளோம். சந்திரன் மனதை ஆளக்கூடிய கிரகம். மனது என்றால் அது மூளைதான். மூளையில்தான் எண்ணங்கள் எழுகிறது, மூளைதான் சிந்திக்கிறது. ஆகவேதான் சந்திரனுக்கு மிகுந்த முக்கியத்துவம் ஜோதிடத்திலே வழங்கப்பட்டது. இந்த சந்திரனோடு எந்த கோள் இணைகிறதோ அந்த கோள் சம்பந்தப்பட்ட துறைகளிலே அந்த ஜாதகர் அதிகமான ஈடுபாட்டோடு கவனத்தோடு செயல்படுவார். ஆகவே ஒரு இடத்திலே அதிகமான கவனக்குவியல் ஏற்படும் பொழுது அந்த இடத்திலே அந்த ஜாதகருக்கு வெற்றி கிடைக்கிறது. அதனால் பெயர், புகழ், செல்வம் அனைத்தும் கிடைக்கிறது. அவர் யோகவானாக போற்றப்படுகிறார், புகழப்படுகிறார். இந்த சந்திரன் குருவோடு இணையும் போது குரு ஆன்மீகம், வங்கி சம்பந்தப்பட்ட அதாவது பேங்கிங் பிஸ்னஸ், ஆசிரியர் தொழில், உயர்கல்வி, உயர்ந்த உத்தியோகங்கள், இதற்கெல்லாம் குரு காரகத்துவம் பெறுவதால் அரசியலுக்கும் குரு காரகத்துவம் பெறுவார். ராஜ சேவை, ராஜ சன்மானம், இவைகளுக்கெல்லாம் குரு காரகத்துவம் வகிக்கிறார். ஆகவே இது சம்பந்தப்பட்ட துறைகளிலே அந்த ஜாதகர் அதிகமான ஈடுபாட்டை செலுத்துவார். சனி சந்திரனோடு சம்பந்தப்படும் பொழுது சனி விவசாயத்திற்கு வருவார். கார்பெண்டர் என்று சொல்வார்கள், மர வேலை செய்பவர்களுக்கு வருவார். ஆள் அடிமையை குறிப்பவர் சனி. அதிகமான வேலையாட்களை வைத்து வேலை செய்யக்கூடிய தொழில், இரும்பு சம்பந்தமான துறை, இது போன்ற துறைகளிலே ஈடுபாட்டை அதிகப்படுத்துவார் சனி சந்திரனோடு இணையும் பொழுது. புதன் இணையும் பொழுது புதன் பேச்சாற்றல், பேச்சினால் சம்பாதிப்பது, உதாரணத்திற்கு வக்கீல் தொழில், சங்கீதம், வித்யாகாரகன் புதன் கல்வியிலே சிறந்து விளங்குவது, கல்வியின் மூலம் உயர் பதவிகளை அடைவது, படித்து ஒரு இடத்திலே நல்ல இடத்திலே வேலைக்கு செல்வது, இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் புதன் சந்திரனோடு சம்பந்தப்படும் பொழுது கல்வியிலே சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். செவ்வாய் இணையும் பொழுது கல்குவாரி, செங்கல் வியாபாரம், நில சம்பந்தப்பட்டது, நிலம் வாங்குதல், விற்றல், ரியல் எஸ்டேட், காவல்துறை, இராணுவம், இதிலே உயர் பதவி, இந்த செவ்வாயாகப்பட்டவர் சந்திரனோடு சம்பந்தப்பட்டு குருவினுடைய மனையில் இருக்கும் பட்சத்திலே அவர் மருத்துவராக கூட இருக்கலாம். மருத்துவராக இருப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே சந்திரனோடு செவ்வாய் சம்பந்தப்படும் பொழுது அந்த ஜாதகர் சாகசம் புரிதல், வீரியத்தோடு செயல்படுதல், இது போன்ற விஷயங்களிலே நாட்டம் அதிகமுடையவராக இருப்பார். ஆக சந்திரனோடு எந்த கிரகம் செயல்படுகிறதோ அந்த கிரகம் சம்பந்தமான விஷயங்களிலே அதிகமான நாட்டம், கவன ஈர்ப்பு, இதையெல்லாம் அந்த ஜாதகர் வெளிப்படுத்துவதால் அந்த துறைகளிலே வெற்றி. உதாரணத்திற்கு ஒரு வாகனத்தை ஓட்டிச் செல்கின்றோம். நாம் கவனக்குறைவாக அந்த வாகனத்தை ஓட்டும் பொழுது நமக்கு விபத்து ஏற்பட்டு நமக்கு அடிபடுவது, கைகால் முறிவு, இதெல்லாம் நடப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. இதே அந்த வாகனத்தை கவனத்தோடு நாம் செலுத்தினோம் என்றால் நாம் நல்ல முறையில் அந்த பயணத்தை மேற்கொள்ளலாம். இது ஒரு உதாரணத்துக்காக இங்கே சொன்னேன். ஆகவே சந்திரன் தான் மூளை. இந்த மூளையிலே எழக்கூடிய சிந்தனைகள் தான் ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் இடையே வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது, வளர்ச்சியை வழங்குகிறது. ஒருவர் வளர்ச்சி பாதையை நோக்கி சிந்தித்து செயல்பட்டார் என்றால் அவர் வளர்ச்சியை நோக்கித்தான் செல்வார். ஒருவர் வீழ்ச்சியை நோக்கி செல்வார் என்றால், அதை நோக்கி பயணிப்பார் என்றால் அவர் வீழ்ச்சியை நோக்கித்தான் அவர் செல்வார். ஆகவே சந்திரன் மனது, மூளை. ஆகவேதான் சந்திரனுக்கு மிகுந்த முக்கியத்துவம் ஜோதிட நூல்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஜோதிடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, இந்த பதிவில் ஏன் சந்திரனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் என்பதை பற்றி கண்டோம் ஜோதிடத்திலே. இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.